சீமான் வந்து ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. எம்ஜிஆர் என்ன நல்லாட்சி கொடுத்தார், கல்வியையும் மருத்துவத்தையும் தனியார் மயமாக்கினவர் தான் எம்ஜிஆர், அவருடைய ஆட்சி நல்லாட்சி அல்ல. ரஜினியும் கமலும் எம்ஜிஆரை தூக்கி பிடித்தால் அந்த ஓட்டுகள் எல்லாம் ரெட்டலைக்கு தான் போகும் அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு வாழும் சகாப்தம். இன்றைக்கும் அவர் மறைந்து ஏறக்குறைய ஒரு 87க்கு பிறகு மறைந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட நிலையில் இன்றைக்கும் நம்முடைய புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் இதய எம்ஜிஆரை பட்டி தொட்டி எல்லாம் இன்றைக்கு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு தமிழ் மக்களுடைய நெஞ்சங்களையும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஸோ வரலாறு இதுதான். அதனால் திரு சீமான் அவர்கள் வந்து சொல்லிட்டா போதாது. எம்ஜிஆர் புகழை எந்த கொம்பனாலும் சரி, எந்த ஒரு இது எவரும் சரி, கொம்பனாலும் சரி, வேறு எவராக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழை வந்து அழிக்கவே முடியாது. இந்த உலகம் உள்ளவரை புரட்சி தலைவருடைய புகழ் நிலைத்திருக்கும். இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி தான் இன்னைக்கு எல்லாம் விரும்புகிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். வேறு யாருடைய ஆட்சியாவது சொல்கிறாங்களா? இன்னைக்கு தமிழுக்கு என்ன செய்யுதுன்னு கேட்குறாரு யாரு? நடிகர் இது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள். அவர் வந்து அவருக்கு தேவைன்னா ஒரு புக்கே கூட நான் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மாவும் தமிழுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்றத நான் வந்து போட்டு தர தயாராக இருக்கேன். தயவுசெய்து அதை படிச்சுட்டு பேசணும். ஸோ உண்மை தெரியாமல் வந்து இப்படி மீடியா முன்பு ஒரு தவறான தகவல் கொடுத்து ஸோ மக்களை வந்து திசை திருப்பான் என்று நினைத்தால் நிச்சயமாக எம்ஜிஆர் தொண்டர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொண்டர்கள் யாருமே அவருடைய அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு ஒரு புரட்சி தலைவர் தான் முதல் முதல்ல வந்து தமிழுக்கே பல்கலைக்கழகம்ன்றாரு. அதுக்கு முன்னாடி பல்கலைக்கழகம் இருந்ததா தஞ்சாவூர்ல? தமிழ் பல்கலைக்கழகம் யார் கொண்டு வந்தது? புரட்சி தலைவர். சரி, உலக தமிழ் சங்கம் மதுரையில் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்தார். ஸோ அது வந்து உலகத்தில் உள்ள தமிழர்கள் எல்லாம் இணைக்கின்ற ஒரு சங்கமாக மதுரையில் இருந்தது. இன்னைக்கும் வந்து கோப்பில் வந்து இன்னைக்கு தமிழை தான் இன்னைக்கு கையெழுத்து பண்ணோம். அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்து டைப்ரைட்டரே வந்து இங்கிலீஷில் தான் இருந்தது ஆஃபீஸில். அந்த டைப்ரைட்டரை வந்து தட்டச்சு செய்கின்ற இயந்திரத்தை முதல் முதல்ல எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸில் வைக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். எப்படிப்பட்ட ஒரு தமிழுக்காக அருந்தொண்டாற்றி இன்றைக்கும் வந்து தமிழருடைய நெஞ்சங்கள்லாம் வாழ்ந்து கொண்டிருப்பவர், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று உரைத்து கொண்டிருப்பவர். அது மட்டும் இல்லாமல் வந்து பெரியார் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் அந்த தமிழ் சீர்திருத்தம், அந்த எழுத்துக்கள் எல்லாம் செய்யப்பட வேண்டும் என்ற அந்த கருத்து சொன்னவுடன் அதையும் கூட வந்து அரசாணை பிறப்பித்து சட்டமாக்கி இன்றைக்கு தமிழ் வந்து இன்னைக்கு வந்து எழுத்து சீர்திருத்தம் எல்லாம் வந்து செய்யப்படுகின்றது. அது வேற விஷயம். திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த எழுத்து சீர்திருத்தம் மதிக்கல, இன்னைக்கு ஸ்டாலின் தான் போடுறாரு அவரு. ஆக்சுவலா வந்து தந்தை பெரியாருடைய எழுத்து சீர்திருத்தம் பார்க்கணும்னா அவர் பேரே சுடாலின் தான் சொல்லணும். என்ன சொல்லணும்?
சுடாலின்னு தான் சொல்லும். ஆக்சுவலாக வந்து அதுதான் வந்து தந்தை பெரியாரை மதிக்கிறதா இருந்தா அவர் சமஸ்கிருத சொல்லான இஸ் எடுத்துடணும். இஸ் எடுத்துட்டு அவர் என்ன சொல்லணும்னா சுடாலின்னு சொல்லணும். சுடாலின்னு தான் அவர் வந்து சொல்லணும். அந்த மாதிரி வந்து தந்தை பெரியார் வந்து வேற அளவுக்கு வந்து படத்துல மட்டும் வச்சுக்கிட்டா போதாது, நடைமுறையிலையும் அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணணும். பேர்லயே ஃபாலோ பண்ணல திமுக தலைவர் ஸ்டாலின். அப்புறம் இவர் எப்படி வந்து பெரியார் கொள்கை அண்ணா கொள்கைன்னு சொல்லிட்டு இவர் சொல்ல முடியும் இவர்? அதனால சீமானுக்கு ஒன்று சொல்லிக் கொள்வேன், தயவுசெய்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது புழுதி வாறு தூற்ற நினைத்தால் அது உங்களுக்கே பெரும் கேடாக முடியும்.
27ஆம் தேதி
இருங்க முடிச்சிடறேன், ஏன் சொல்றீங்க, முடிச்சிடறேன். பெரும் கேடாக முடியும். எனவே இன்னொன்னு சொல்றாரு அவரு, இது காங்கிரஸ். அப்ப வந்து காங்கிரஸ் ஆட்சியில வந்து 1967 இந்திய எதிர்ப்பு கொண்டு வந்தாங்க. அப்ப காங்கிரஸ் ஆட்சி அவர் விரும்புறாரு. அவரு காங்கிரஸ் ஆட்சி விரும்புறாரா? விலைவாசி பயங்கரமான அளவு கடுமையான போராட்டம் பண்ணி துப்பாக்கி சூடலாச்சு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கடுமையான அளவுக்கு வந்து உயிர் நீத்த தியாகிகள்லாம் இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு காங்கிரஸ் ஆட்சி 67க்கு முன்னாடி அதை வந்து க்ளோஸ் பண்ண அந்த நிலை தலை தூக்கவே இல்லை. ஸோ அந்த ஆட்சி வேணும்னு ஸ்டாலின் விரும்புறாரா? ஸோ இது வந்து இப்போ யாருக்கு பி டீமா அவர் ஒர்க் பண்றாருன்னு தெரியல. இப்போ சீமானு அவருக்கு என்ன கோபம் தெரியல எங்க மேல. நேற்று ஒருவேளை அவர் கட்சியில இருந்து ஒருத்தர் எங்க கட்சியில கல்யாண சுந்தரம் எங்க கட்சியில சேர்ந்துட்டதுல அந்த வெறுப்பெல்லாம் அவர் காட்டுறாரோன்னு எனக்கு ஒரு ஐயமா இருக்கு எனக்கு.
அதிமுகவை நிராகரிப்போம்னு சொல்லி திமுக தலைவர் ஸ்டாலின் பிரச்சார பயணத்தை துவங்கிட்டாரு. இந்த நேரத்துல அதாவது ரவுடி தான் வந்து நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு சொல்லிப்போம். அந்த மாதிரி பச்சை துண்டு போட்டுக்கிட்டு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நான் விவசாயின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு ஸ்டாலின் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இது நம்ம ஆதிராஜ் அவர் சொன்னது போல இது வந்து ஒரு ஒரு கோமாளித்தனமான ஒரு வாக்கு மூலமாக தான் நிச்சயம் நான் பார்க்கறேன் நான். ஏன்னா உலகத்துக்கே தெரியும் இது பொதுவாக வந்து விவசாயிகளுடைய இன்னைக்கு வந்து அதுவும் இன்னைக்கு வந்து தேசிய விவசாயிகள் தினம். இந்த தேசிய விவசாயிகள் தினம் அந்த வாழ்த்து சொல்றதுக்கு தகுதி பெற்றிருக்கின்ற ஒரு இயக்கம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான். வேற எந்த இயக்கத்துக்கும் அந்த தகுதி கிடையாது. ஏன்னு சொன்னா காவிரி நதிநீர் பிரச்சனையில நம்ம ஜீவாதார உரிமை நிலைநாட்டியிருக்கோம். அதே போன்று நம்ம டெல்டா மாவட்ட விவசாயிகளுடைய நலன்கள் வந்து முழுமையாக பாதுகாத்திருக்கோம். ஸோ ரெண்டுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உணவு உற்பத்தியில் இன்னைக்கு அதிக அளவுக்கு வந்து ஒரு பெருமளவுக்கு பெரிய சரித்திரம் படைச்சு இன்னைக்கு மத்திய அரசுடைய விருதே இப்போ நாம் பெற்றிருக்கோம். ஸோ நம்ம அம்மா காலத்துலேயும் தலைவர் காலத்துலேயும் அதே போல் வந்து நிறைய சலுகைகள் வந்து இந்த உழவர் பாதுகாப்பு திட்டம்லாம் எந்த ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தோம்? அதாவது பிறக்கிற குழந்தையிலிருந்து கடைசி காலம் வரையில எல்லா சலுகைகளும் வந்து கொடுக்கின்ற ஒரே அரசு ஒரே ஆட்சி பொறுத்தவரை அம்மாவுடைய அரசும் நம்முடைய புரட்சி தலைவர் தான். அதனாலதான் இன்னைக்கு வந்து தேசிய அந்த விவசாய தினத்தை கூட ஒரு மகிழ்ச்சியோடு வாழ்த்து சொல்றதுக்கும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுறதுக்கும் தலைவர் படுவார். யாரு?
இல்ல, அவர் குறிப்பிட்டு சொல்றது
நம்முடைய புரட்சி.
நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து சொல்லுவார் ஒரு பாடல்ல, விவசாயி படம் பார்த்தீங்களா நீங்க?
சட்டத்தை சொல்றாரு ஸ்டாலின்.
இப்போ பாட்டெல்லாம் பாடுறாங்களே, தலைவர் பாட்டெல்லாம் பாட சொல்லுங்களேன். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயின்னு. அதை பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அண்ணா கொடி. அங்க பாரு, அந்த அண்ணா கொடி தான் அது எங்க கொடி. அதுதான் நாட்டில் வந்து விவசாயிகளை பாதுகாக்கும், நெசவாளர்களை பாதுகாக்கும், தொழிலாளர்களை பாதுகாக்கும், மீனவர்களை பாதுகாக்கும், எல்லோரையும் பாதுகாக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான்.
இவர்களையும் பாதுகாப்புன்னு சொல்லுங்க. பிரஸ்ஸையும்.
அந்த அந்த அளவிற்கு அந்த அளவிற்கு வந்து கடந்த காலத்திலும் சரி நிகழ்காலத்திலும் சரி, ஒரு நேற்று ஒரு கொள்கை இன்று ஒரு கொள்கை என்று இல்லை, நேற்று ஒரு பேச்சு இன்று ஒரு பேச்சுன்னு கிடையாது, ஒரே பேச்சு தான். ஆனால் திமுக பொறுத்தவரை நேரத்துக்கு நேரம் வந்து இடத்துக்கு இடத்துக்கு தகுந்தா போல, காலத்துக்கு காலத்துக்கு தகுந்தா போல அப்படி அது எப்படி இப்போ வந்து இது உருமாறி வருது. எது கொரோனா கோவிட் வைரஸ் இப்போ உருமாறுது இல்லையா, அந்த மாதிரி அதை உருமாறுதல வந்து ஒரு கெட்டிக்காரங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சடன் மியூட்டேஷன் என்று சொல்லக்கூடிய, அது மியூட்டேஷன்னா சடன் சேஞ்ச் மியூட்டேஷன். அந்த மாதிரி மியூட்டேஷனுக்கு அப்பப்போ வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி தங்கள் நிறத்தை மாற்றி கொள்வதிலே ஒரு முதன்மையானவர் தான் சொல்லுவோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து முதன்மை பெற்றது. ஆனால் எங்களை பொறுத்தவரை அந்த மாதிரி ரெட்டை உடம்பும் கிடையாது, எந்த விஷயமும் கிடையாது. ஒரே நிலைதான் வந்து எங்களுடைய தலைவர் ஒத்த கொள்கையும் எங்களுடைய கட்சியும் இயக்கமும் ஆட்சியெல்லாம் போயிட்டு இருக்கு.
சார், ஸ்டாலின் சொன்ன மாதிரி பெரியாருடைய சீர்திருத்தத்தை வந்து ஸ்டாலினுக்கு பதில் சுடலில்னு அவர் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
சார், வருகின்ற 20 சார்
அவர் தமிழ் பற்றுதான்.
ஆமாம், சுடாலின்
பட் ஆனா நீங்க ஜெயக்குமாருக்கு ஜேங்கிற வடமொழி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி வரீங்க. அது எப்ப ஜெயக்குமார்னு மாற்ற போறீங்க?
என்னை பொறுத்தவரை வந்து நான் வந்து அதை பற்றி சொல்லியே சொல்றதா சர்ச்சை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தானே சும்மா வாய்க்கிலே கத்திட்டு இருக்காங்க, நான் வாய்க்கிலே கத்திட்டு இருக்கேன் நான். அதனால யாரு சொல்றாங்களோ அவங்க தான் மாற்றணும், புரியுதுங்களா? அதனால வந்து அவர் தந்தை பெரியார் வழி வழின்றாரு, முதல்ல நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்ற, புரியுதுங்களா? அப்ப அதே போல வந்து இப்போ சீமான் சொன்னாலும் அவருக்கு பதில் சொல்லணும் நான்.
சார், வருகின்ற 27ஆம் தேதி இப்போ கூட்டணி கட்சி தலைவர்களை வந்து அழைக்கிறதா சொல்லியிருக்கீங்க. அந்த கூட்டத்துல ராமதாஸ் கலந்துக்குவாரா? இல்ல அமைச்சர்கள் 2 பேர் அவர் வந்து நேற்று சந்திச்சிருக்காங்க, தேவாரம் கூட்டத்தில். கூட்டணி எந்த அளவுக்கு பாமகவோட இருக்கு, வருவாரா ராமதாஸ்?
இல்லை, நீங்கள் அச்சப்படவே தேவையில்லை, நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை, நீங்கள் வந்து எதிர்பார்க்குற எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது, எல்லாம் சுகமாக போயிட்டுருக்கு, கூட்டணி பலமாக இருக்குது. அதனால் வந்து கூட்டத்தில் கலந்து கொள்வது அதெல்லாம் இந்த விஷயம்லாம் வந்து கட்சியை பொறுத்தவரை முடிவு செய்யும். அதனால் வந்து 27ஆம் தேதி இருக்குது, அதான் 27ஆம் தேதி இருக்குது, டைம் இருக்குது.
ராமதாஸ்
ஸோ டைம் இருக்குது. அதனால் வந்து கட்சியை பொறுத்தவரைலாம் இது வந்து முடிவு செய்ய வேண்டிய விஷயம், நான் முடிவு செய்யப்பட வேண்டிய விஷயம் கிடையாது.
மற்ற கட்சிகளை நீங்க கட்சி தலைவர்களை நீங்க சந்திக்கலையா?
தான் ரவுடின்னு சொல்லிப்போம். அந்த மாதிரி பச்சை துண்டு போட்டுட்டு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நான் விவசாயின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்சுட்டு இருக்காரு ஸ்டாலின்
ராமதாஸ் மட்டும் தான் கூட்டணி சந்திச்சிருக்கீங்க. இல்ல கூட்டணியில ஏதாவது விரிசல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா சமாதானத்தின் அடிப்படையில்
இல்லை, அந்த மாதிரி வந்து கூட்டணியில் எந்த விதமான விரிசல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இல்லை. அது வந்து பொதுவாக வந்து அது கலகமூட்டுறதுக்கும் சரி, அதே போல் விரிசல் ஏற்படுவதற்கும் என்ன சதி பண்ணாலும் சரி, கூட்டணி கட்சிகள் வந்து பலமாக இருக்கின்ற நிலையில், எங்களுடைய கூட்டணி பலமாக இருக்கின்ற நிலையில நீங்கள் நினைப்பது போல அது போல கூட்டணியில் எந்த விதமான பிளவும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
சார், அந்த கூட்டத்துல எல்லா தலைவர்களும் பங்கேற்பாங்களா சார்? இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும்.
நேற்று கூட பாருங்க, திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து அதான் சொல்றேனே, இப்போ ஊருக்கு தான் உபதேசன்ற மாதிரி என்ன பண்ணாரு, அதாவது பெரியார், அண்ணா, அப்புறம் வந்து இப்போ இருக்க திமுக தலைவர், முன்னாள் திமுக தலைவர், அவங்க 4 பேர் படம் தான் போடணும். ஸோ இது வந்து வேற யார் படமும் போடக்கூடாது, இது ஊருக்கு தான் உபதேசம் இது. அப்போ யார் படம் போடக்கூடாது அந்தந்த மாவட்டத்தில்? அப்போ சீனியராக இருக்கிற துரைமுருகன் படம் போடக்கூடாது, சீனியராக இருக்கிற பொன்முடி படம் போடக்கூடாது, அப்புறம் சீனியராக இருக்கிற கே நேரு படம் போடக்கூடாது. சீனியர்ஸ் எல்லாமே அந்தந்த மாவட்டத்தில் இருக்க யார் படம் போடக்கூடாது, இவங்க 4 பேர் படம் போடணும். சரி, அது ஓகே.
பட் ஆனா அந்த மாதிரி உத்தரவு ஏற்கனவே அதிமுக இருந்திருக்குல்ல சார்.
அப்போ இல்லை, அப்போ இருங்க. அப்போ நேற்றைக்கு ஒரு வண்டி வந்து வெள்ளோட்டம் விட்டாங்க, ஒரு வேனு. அதில் எப்படி வந்து உதவி இந்த அறிக்கை வந்த பிறகு அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த வண்டி என்னுடைய செல்போனில் வச்சிருக்க அந்த படம் நான் எடுத்துகிட்டு வர செல்போன் வண்டியில தான் இருக்குது. அந்த அந்த வேனில் அந்த உதயநிதி ஸ்டாலின் படம் மட்டும் இருக்க, அப்போ அவருக்கு மட்டும் விதி விலக்கா சொல்லுங்க?
இல்ல, அவர் குறிப்பிட்டு சொல்றது வேளாண் சட்டத்துல சொல்றாரு ஸ்டாலின். பாத்துருங்க.
நேரு படம், கே நேரு படம் போடக்கூடாது, பொன்முடி படம் போடக்கூடாது, அதுக்கப்புறம் துரைமுருகன் படம் போடக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து ஆற்காடு வீராசாமி படம் போடக்கூடாது, வேற யார் படங்க சொல்லுங்க? இவங்கெல்லாம் போடக்கூடாது. ஆனால் யார் படம் இருக்கணும்னா உதயநிதி ஸ்டாலின் படம் இருக்கலாம், ஸ்டாலின் படம் இருக்கலாம், அவங்க அப்பா படம் இருக்கலாம், அதுக்கப்புறம் 2 பேர் படம் இருக்கலாம்.
அதிமுகவை நிராகரிப்புன்ற இந்த கூட்டத்தை எப்படி பார்க்கறீங்க?
அதனால ஊருக்கு தான் உபதேசம்.
அதாவது அதிமுகவை நிராகரிப்புன்ற தலைப்புல
நேத்து வந்து கொளத்தூர்ல கிறிஸ்துமஸ் விழா நடந்துச்சுங்க.
நிராகரிக்கப்பட்டவர்களின் குரல்.
மு.க. ஸ்டாலின் கலந்துக்கிட்டாரு.
எதுங்க
அதிமுகவை வந்து முற்றிலுமா வந்து நிராகரிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இது எடுத்துக்கிட்டாரு. அதை நீங்க எப்படிங்க?
அதே? அதாவது ஒரு நிராகரிக்கப்பட்டவங்களுடைய குரலாகத்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பாங்க ஒழிய அந்த குரல் வந்து என்னைக்கும் எடுபட போறதில்லை. சரி, நான் அதுக்கு ஒரே ஒரு புள்ளியோடு சொல்றேன். 1977 அதன் பிறகு வந்து 10 சட்டமன்ற தேர்தல் நடக்குது. 10 சட்டமன்ற தேர்தல், 10 சட்டமன்ற தேர்தலையும் 7 சட்டமன்ற தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மையோடு ஒரு தனித்தன்மையோடு வெற்றி பெறுது, ஃபுல் மெஜாரிட்டியோட. டிஎம்கே எத்தனை தடவை வெற்றி பெற்றுச்சு? 89ல். அதுக்கப்புறம் வந்து எப்போ வெற்றி பெற்றுச்சு? 96ல். அதுக்கப்புறம் 2006. 2006ல் மைனாரிட்டி கவர்மெண்ட், பெரும்பான்மை இல்லை, நூலில் தொங்கின்னு காங்கிரஸ் காலை பிடிச்சிக்கின்னு காங்கிரஸ் தயவில் ஆட்சி பண்ணிட்டு 5 வருஷம் ஓட்டிட்டாங்க. 89-90ல் என்னாச்சு? புரட்சி தலைவர் மறைந்தார், ரெட்டெல்லாம் முடைந்துச்சு. ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் நடுவில் வந்துட்டார், சந்தில் சிந்து பாடுற மாதிரி பேண்ட் அடிச்சிட்டாரு.
சார், ஸ்டாலின் சொன்ன மாதிரி பெரியாருடைய சீர்திருத்தத்தை வந்து ஸ்டாலின் சுண்டலின்னு அவர் வந்து பயன்படுத்துவாங்கன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஊரில் சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி வந்து இது பண்ணிட்டாரு. புரியுதுங்களா?
அவர்
89 91ல ரெட்டை சின்ன முடங்குனதுனால. அதே வந்து 96ல அம்மா மேல அன்னைக்கு வந்து ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணதுனால அன்னைக்கு தற்காலிகமாக எடுப்பட்டது. ஸோ இந்த 3 தேர்தலில் தான் அவங்க வந்து வெற்றி பெற்றார்கள். அது வந்து ஒரு தேர்தலில் தான் வந்து ஒரு வெற்றின்னு சொல்ல முடியும். மீதி 2 தேர்தலையும் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து மறைந்த பிறகு சின்ன முடக்கப்பட்டது. அதே போல் 2006ல மைனாரிட்டி கவர்மெண்ட். ஆனால் 7 தேர்தலில் 77 80, 80 84, 84 87, 91 96, 2001 2006, 2011 2016, 2016 to 2021, 2021 to 2026. So இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக இனிமே வந்து மக்களுடைய மனநிலையே, அதுவும் 2016 பிறகு மாறிடுச்சு. இப்போ மக்களுடைய மனநிலை என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை இனி தேவை என்பது அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சி தலைவருடைய எம்ஜிஆர் ஆட்சி தான், அம்மாவுடைய ஆட்சி தான்றதை அவங்க தீர்மானம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனுடைய ஒரு தாக்கம் தான் வந்து என்ன ஆகுது, 2016ல 2020 இது 2011ல வந்து 2016ல புதுப்பிக்கிறாங்க அங்கீகாரத்தை. அதே போல திரும்ப வந்து 2021ல மக்கள் இறுதி எஜமானர்கள் எங்களுக்கு புதுப்பிக்கின்ற அந்த இதை கொடுத்து மீண்டும் எங்களை அரியணையில் ஏற்றுவாங்க. இதான் நடக்கும் இது. அதனால திமுக பொறுத்தவரை எப்படி வந்து 77ஓட தலைவர் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சார் அதுக்கு முன்னாடி, அதே போலதான் 2011க்கு முன்னாடி அவங்க கதை வந்து முடிஞ்ச கதை. இனிமே வந்து தமிழ்நாட்டில் தொடர்கதை கிடையாது. தொடர்கதை என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது வந்து ஒரு முடிவு பெறாத கதை. அது
சார், தயாநிதி மாறன் ஒரு விமர்சனம் வச்சிருந்தாரு. அதாவது பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து அதிமுகவோட பேரம் பேசி 400 கோடி ரூபாய் தேர்தலுக்காக வாங்கினார் அப்படின்ட்டு. அதனால அவர்கள் ரெண்டு கட்சி கூட இப்போ வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அது என்ன
என்ன கேளுங்க.
இந்த வாட்டி கூட்டணி வைக்க 1000 கோடி கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
தயாநிதி மாறன் நேற்று சொல்லியிருந்தார் சார், அவர் சேலம் போயிருந்தாரு இந்த ஸ்டாலினுடைய விடியலை நோக்கின்ற பயணத்துக்காக. அங்க வந்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, பாமக அவங்க கூட்டணி கொடுமைட்டு. அவர் அதிமுக பேரம் பேசி போன டைம் 400 கோடி ரூபாய் வாங்கினாரு, எங்க கிட்ட அவ்வளவு பணம் கிடையாது, எங்கிட்ட கொள்கை தான் இருக்குன்னு தயாநிதி மாறன் சொன்னாரு. அதிமுகவிடம் ராமதாஸ் பணம் வாங்கிட்டு தான் கூட்டணிக்கு வந்தாருன்ற ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தார் தயாநிதி மாறன்.
அது இல்லாம சார், அது இல்லாம இந்த வாட்டி கூட்டணி வைக்க 1000 கோடி கேட்டிருக்கதா அவர் சொல்றாரு.
1000 கோடி.
அதாவது தயாநிதி மாறன் மாதிரி ஒரு அண்டை புழு தான் ஆகாச புழுவும் உலகத்துல இருக்க முடியும். வண்டி வண்டியா புழு இருக்குல்ல. தயாநிதி மாறன் குடும்பத்துல போய் பணம் இல்லைன்னா யாராவது நம்புவாங்களா இது?
கொள்கை இருந்தால் எதுக்கு பிரசாந்த் கிஷோருக்கு காசு கொடுக்குறாங்க?
அவங்களுக்கு யாராவது நம்புவாங்களா இது? இன்னைக்கு அவங்க குடும்பம் என்னங்க குடும்பம்? இன்னைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்கார குடும்பம். இன்னைக்கு எத்தனை டிவி, நேற்று தான் பட்டியல் போட்டேன், அது திரும்பவும் சொல்ல விரும்பலை நான், உங்களுக்கு போர் அடிச்சிடும். உங்களுக்கு கிட்டத்தட்ட 15க்கு மேற்பட்ட டிவி, எவ்வளோ சொத்துக்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக. இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்முடைய தமிழ்நாடு பட்ஜெட் வந்து 2 லட்சம் கோடி. அந்த 2 லட்சம் கோடி தமிழ்நாடு பட்ஜெட் ஒரு வருஷம் கொடுத்துட்டாங்கன்னா 2 லட்சம் கோடிக்கு நம்ம பட்ஜெட்டே போடலாம். ஸோ அந்த அளவுக்கு சொத்து இருக்குது. நாங்கள் வந்து யாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்து கூட்டணி சேர்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட நிலையும் எங்களுக்கு ஏற்படல. எங்களை பொறுத்தவரை வந்து ஒரு கொள்கை ரீதியாக எல்லாமே வந்து அன்னைக்கு எப்படி வந்து அண்ணா வந்து எல்லாரோடையும் கூட்டணி வச்சு நம்ம வந்து மக்களை சந்திக்கணும், ஜெயிக்கணும், ஆட்சி அமைக்கணும்னு நினைச்சாரோ, ஸோ அதே வழியில் தான் இன்னைக்கு வந்து அம்மாவும் தலைவரும் அன்னைக்கு கூட்டணி வச்சாங்க எல்லாரோடையும்.
அதிமுகவை நிராகரிப்புன்ற அந்த கூட்டத்தை எப்படி பார்க்கறீங்க?
அதே போல் இன்னைக்கு எல்லாரோடையும் நம்ம கூட்டணி வைக்கிறோம், வரவங்களும் வராங்க. அதனால வந்து அவர்களுக்கு வேணா அது கை வந்த பழக்கம். சரி, முதல் முதல்ல தமிழ்நாட்டில் திருமங்கலம் ஃபார்முலான்னு யார் இன்ட்ரோடியூஸ் பண்ணுதுங்க? திருமங்கலம் ஃபார்முலா யார் இன்ட்ரோடியூஸ் பண்ணுது? வாக்குகளுக்கு பணம் கொடுத்து வாக்காளர்கள் வந்து விலைக்கு வாங்கி,
ஆனா அதை கேட்டா பர்கர் ஃபார்முலான்ட்டு அதை ஒண்ணு சொல்றாங்க.
இல்லை
அது
அதான் ஆர்கே நகர் பீட் பண்ணிடுச்சு
சொல்றேன்,
இல்ல, இந்த 2500 ரூபாய் பொங்கலுக்கு தரதா நீங்க
சார்.
இல்லை சொல்றேங்க.
வாக்குக்கு தான் தரேன்றாங்க.
அந்த மாதிரி எல்லாமே வந்து கோடி கோடி இருக்கிறதுனால தான் அவங்க பண்ணாங்க. அது மாதிரி கோடி கோடி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ கோடி வச்சிருக்கிற நிலையில, ஸோ இது அவர் சொல்றதுன்றது உண்மையிலே வந்து ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்குது. வேற யார் சொன்னாலும் பரவாயில்ல, அவர் சொல்றதுன்றது ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்கு.
சார், இந்த மினி கிளினிக் தேவையே இல்லாத ஒன்று.
இரண்டாம் கட்ட அமைச்சர்கள் மீதான ஊழல் பட்டியல் இருக்கு.
அந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களை மேம்படுத்தாமல் மினி கிளினிக்ங்கிறது மக்களை ஏமாற்றும் செயல். இதனால எத்தனை செவிலியர்களையும் புது மருத்துவர்களையும் ஆள் சேர்த்திருக்காங்க, ஏற்கனவே இருக்கிறவங்களை தானே பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை ஸ்டாலின் வச்சிருக்காரு.
இதுலயே ஊழல் நடக்கிறதா சொல்லியிருக்காரு ஸ்டாலின்.
இந்த தம்பி ஒரு இப்போ சென்னையில் 200 கிளினிக் இருந்துச்சுங்க. 200 கிளினிக்கில் ஆவரேஜாக ஒரு கிளினிக்கு 150 பேர் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட வந்து இப்போ 100 கிளினிக் 1500 பேர். ஒரு நாளைக்கு வந்து 3000லேருந்து 5000 பேர் இந்த கிளினிக்கு வந்து அவங்க வந்து டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்க மருந்து வாங்கிட்டு, மருந்து தேவையான அளவுக்கு இருக்குது. நீங்கள் இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ கிளினிக் திறந்துட்டு எப்போனாலும் வந்து செக் பண்ணுங்க, டாக்டர் இருக்காரான்னு பாருங்க, இல்லை மருந்து இருக்கான்னு பார்த்துங்க, நர்ஸ் செவிலியர் இருக்காங்களா பார்த்துங்க, எல்லாரும் இருப்பாங்க அது. ஸோ அந்த மாதிரி ஒரு மக்களுக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம் இது. ஸோ அதுக்கு இதுக்கு இப்போ ஒரு ரெக்ரூட்மெண்ட் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இப்போ வந்து நம்ம ஒரு கவர்மெண்ட் பொறுத்தவரை ஒரு முடிவு செய்து ஒரு விஷயத்த இன்னைக்கு வந்து நம்ம வந்து 200 கிளினிக் சென்னையில் திறந்துட்டுன்னு 200 டாக்டர் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக என்ன பண்ணுவோம் நம்ம, ஸோ டெபுடேஷன் நம்ம எடுப்போம். ஆனால் ஃபர்தர் ரெக்ரூட்மெண்ட் போயிட்டே இருக்குல்ல, ஆனால் ரெக்ரூட்மெண்ட் வந்து ப்ரொசீஜர் இருக்கு. அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 months 4 months கூட ஆகலாம். அது வரையில வந்து திறந்துட்டு டாக்டர் இல்லாமல் இருக்க முடியுமா? அது வரையில ஒரு ஏற்பாடு பண்ணுவோம் இல்லையா? அதனால மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமா அதுவும் ரெக்ரூட்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ அந்த ரெக்ரூட்மெண்ட்டை கூட வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா முழுமையான அளவுக்கு எல்லாமே ஆன்கோயிங்காக இருக்கிறதுனால கம்ப்ளீட்டாக அவங்க எல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லா இடத்துலையும் வந்து டாக்டர்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் பிரைமரி ஹெல்த் சென்டர்லையும் இருக்காங்க, மினி கிளினிக்லையும் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. எந்த இடத்துலையும் டாக்டர் இல்லைன்ற அந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே.